இந்த போராட்ட இருந்து நாங்கள் சொல்வது இந்த போராட்டம் நின்று விடாது பதினாலும் அகற்றி அத்தோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றலைகளினாலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளை நிவர்த்தி செய்து அதுக்கான உத்தரவாதம் தருவதன் மூலமாகவும் எந்த விதமான கனியம்மன் அகழ்வுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதங்களை தருகின்ற பொழுது தான் இந்த போராட்டம் மன்னார்களே மக்களாலே நிறுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் புதிதாக அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பதினான்கு காற்றாலைகளும் உடனடியாக மன்னார தீவில் இருந்து அகற்றப்பட வேண்டும் நாங்கள் இந்த காற்றாலை மின் உற்பத்தியும் ஏனைய அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் எதுவும் எங்களுடைய மக்களுடைய மனித உரிமைகளை பறிக்காமலும் எங்களுடைய வளங்களை அழிக்காமலும் எங்களுடைய பறி பறிக்காமல் இருக்கின்ற பொழுது அது எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை மிகவும் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்கிறோம் போராட்ட காலத்திலிருந்து தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் போராட்ட நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே மன்னாருடைய புரட்சியர் குழு தலைவராகிய நானும் அத்தோடு போராட்டத்தில் இணைந்திருக்கிற என்னுடைய சகோதரங்களும் சேர்ந்து இந்த பத்திரிகை சந்திப்பை நாங்கள் நிகழ்த்துகின்றோம் நேற்றைய நாளிலே ஒரு அழகான ஒரு செய்தியை எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி ஜனாபதி அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார் அவருக்கு நன்றி சொல்கின்றோம் அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இனி எதிர்காலத்தில் எந்த விதமான காற்றாலை திட்டங்கள் மன்ன மன்னாலே நடைபெறாத என்ற ஒரு முடிவை அவர் தன்னுடைய அமைச்சரவையில் எடுத்திருக்கிறார் அதற்கு அவருக்கு நன்றி சொல்வதோடு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பதினாலும் நிறுத்தப்படாது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த வேளையில் இந்த போராட்ட களத்திலிருந்து நாங்கள் சொல்வது எங்க போராட்டம் நின்று விடாது பதினாலும் அகற்றி அத்தோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றலைகளினாலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளை நிவர்த்தி செய்து அதுக்கான உத்தரவாதம் தருவதன் மூலமாகவும் எந்த விதமான கனியம்மன் அகழ்வுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதங்களை தருகின்ற பொழுது தான் இந்த போராட்டம் மன்னாரிலே மக்களாலே நிறுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த போராட்டம் இது வருகின்ற நூறாவது நாளை அன்பித்த பிறகு இந்த போராட்டம் இந்த மன்னார் இந்த நகர பகுதியில் நடப்பதோடு எல்லா ஊர்களிலும் அன்றைய மா ஒவ்வொரு மாலையிலும் ஒவ்வொரு வடிவங்களிலும் போராட்டங்கள் எங்களுடைய உரிமைக்காக எங்களுடைய நாட்டுக்காக எங்களுடைய நாட்டினுடைய வளத்துக்காக அது தொடர்ந்து நடைபெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் கொடுத்த குரலுக்கு சபைமடுத்ததற்காக ஜனாதிபதிக்கு நன்றி சொல்கின்ற வேளையிலே நாங்கள் வைக்கின்ற மூன்று கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் நம்பிக்கையோடு இந்த இடத்திலிருந்து நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் மன்னார் மக்கள் நாங்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்கிறோம் அவருடைய அந்த அறிவித்தில நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் இன்னும் அவர் சிலவற்றை செய்ய வேண்டியிருக்கு அவற்றை செய்வார்னு நம்பிக்கையோடு மன்னார் மக்கள் சார்பில் நாங்கள் எல்லோரும் காத்திருக்கிறோம் ஆகவே அவருக்கு இந்த வேடையில நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று கோரிக்கைகள் முதலாவது புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பதினான்கு காற்றாலைகளும் உடனடியாக மன்னார் தீவில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம் முதலாவது கோரிக்கை இரண்டாவது கோரிக்கை அமைக்கப்பட்டிருக்கின்ற முப்பத்தி ஆறு காற்றாலைகளினாலே எங்களுடைய மன்னார் மக்களுக்கும் நாட்டுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா பாதிப்புகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்கின்ற முயற்சியில் ஈடுபடுவதாக எங்களுக்கு உத்தரவாதம் தந்து எழுத்து வடிவில் எங்களுக்கு தர வேண்டும் இரண்டாவது மூன்றாவது எந்த விதமான கனியம்மன் அகழ்வுக்கும் மன்னாருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய மூன்றாவது கோரிக்கை இது மூன்றையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ளும் என்று நம்பிக்கையோடு இருக்கணும் அதை ஏற்றுக்கொள்ளும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்கின்றது நூறாவது நாளில் இருந்து எங்களுடைய போராட்டம் மிகவும் ஒரு வீரியமடைந்த நிலையில் அது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது இந்த முன்னாள் நூறாவது நாள் இங்கே ஒரு மக்களுடைய பெரும் ஆர்ப்பாட்ட ஒரு பேரணி நடைபெறும் என்பதையும் அதே அன்று மாலை எல்லா ஊர்களிலும் தீப்பந்த போராட்டம் எல்லா ஊர்களிலும் பிரதான இடங்களிலே நடைபெறும் என்பதை அறிவித்து கொள்வதோடு இனி எல்லா ஊர்களிலும் இந்த போராட்டம் சிறு அளவிலே பெரு அளவிலே அந்தந்த ஊருக்கு ஏற்ற அளவிலே முன்னெடுக்கப்படவில்லை அதற்கான எல்லா திட்டங்களையும் என்னுடைய இந்த போராட்ட களத்தில் நிற்கின்ற சகோதரங்கள் சகோதரிகளாலே மேற்கொள்ளப்படுது ஆகவே எந்த விதமான சட்டங்களை மீறியவர்களாக எந்த ஒரு அரசாங்கத்துக்கு எதிராகவும் இந்த கட்சிக்கு எதிராக இந்த போராட்டம் அமையாது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்வதோடு நாங்கள் காற்றலை மின் உற்பத்தியும் ஏனைய அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கணும் ஆனால் எதுவும் எங்களுடைய மக்களுடைய மனித உரிமைகளை பறிக்காமலும் எங்களுடைய வளங்களை அழிக்காமலும் எங்களுடைய வாழ்விடங்களை பறி பறிக்காமல் இருக்கின்ற பொழுது அது எங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை மிகவும் தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்கிறோம்